Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகம், அவங்க அம்மா அன்னபூர்ணி, அவங்க தங்கச்சி காயத்ரி, பைரவி எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஆறுமுகமும் அவங்க அம்மா அன்னபூர்ணியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பைரவியும் அவங்க தங்கச்சி காயத்ரியும் அப்படியே கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தோம்னா அந்த சம்பத்து கூட இருப்பாங்களா, மாறன் கூட இருப்பாங்களா, அந்த ரவுடி வந்து மேலே இடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா பின்னாடியே வந்த ஆறுமுகம் வந்து பார்த்துடுறாங்க. கழுத்தில் கிடக்கிற அந்த டாலரை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சொல்கிறா எதுக்குடா அந்த மாதிரி செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ஏற்கனவே புடவை பிடிச்சி இழுத்தது யார், உன் கூட இருந்தது யாருன்னு சொல்லி போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் அந்த ரவுடி வந்து எதுவுமே சொல்லலை. இப்போ நிறையா சண்டை நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ எல்லாரும் வந்து, அதாவது ஆறுமுகத்தோட அம்மா, பைரவி, அவங்க தங்கச்சி எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன எதுன்னு விசாரிக்கிறாங்க. கடைசியில் அடிக்கும்போது அப்போ போட பார்த்தோம்னா இப்போ ஆறுமுகத்தால் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் அது அவமானம் தானே பைரவிக்கு. அதனால் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. அந்த ரவுடி பார்த்தோம்னா ரொம்ப திமிராக தான் பேசுகிறாங்க. பார்த்தா திடீர்னு போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ கூட பார்த்தோம்னா சொல்ல முடியல. ஆனாலும் பார்த்தா இப்போ பைரவி யோசிச்சுட்டு நம்ம மேலே இடிச்சதுனால தான் அந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டாங்களாட்டுக்குன்னு அந்த விஷயத்தை மட்டும் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் இருந்து எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தா அன்னபூர்ணிக்கு வந்து ரொம்பவுமே கோவம் வந்துடுது. ஆறுமுகத்தை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த ரவுடி போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா மாறன்ட்ட பேசும்போது நான் இன்னொரு நாளைக்கு ஆறுமுகத்தை என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சிவாவுக்கு ஸ்னேகா ஃபோன் பண்ணுறாங்க. சிவா அந்த ஃபோனை எடுக்காமே இருக்காரு. ஸ்னேகா வந்து நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை சிந்து கூட சேர்ந்து வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கார் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ சிவா உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிந்து க அதாவது ஆட்டுக்கால் பாயாவும் இது இடியாப்பமும் எடுத்துகிட்டு வராங்க. அதை சாப்பிட வைக்கிறாங்க. எப்படி எலும்பு சாப்பிட்றது என்ன இதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது ரெண்டு பேத்துக்குள்ளார. இடையில பார்த்தோம்னா ஐசு வராங்க. ஐசு உள்ள நாள் மகா, அதாவது பார்த்த எசக்கி ஐசு மூணு பேர் தானே இருந்தாங்க. இப்போ அந்த குரூப்பில் இருந்து ஐசு ஐசு வந்து இனிமேல் சிந்துக்கும் சிவாவுக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற போகிறாங்க. அதுக்குண்டான முதல் படி தான் இன்றைக்கான எபிசோடில் சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சிவா. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அம்மா சண்டை போடுவாங்க. அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சிவாவுக்கு சிந்து எப்படி சாப்பிட்றதுலாம் சொல்லி கொடுக்குறாங்க. சூப்பர் க்யூட் மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அன்னபூர்ணி நடந்த அந்த விஷயத்தை நினச்சி அப்படியே கவலையோடு உட்காந்துருக்காங்க. கூட காயத்ரியும் இருக்காங்க. இப்போ ஆறுமுகம் வேலைக்கு கிளம்பி போகும்போது கூப்பிட்டு என்ன நடந்துச்சு, நீ சும்மாலாம் அடிச்சிருக்க மாட்டா, இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குது சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவுமே அதட்டி ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். இன்றைக்கான எபிசோடில் ஒரு கட்டத்தில் கண் கலங்கி நீ என் புள்ளையே இல்லை, அவன் நான் செத்துட்டேன்னு நினச்சிக்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆறுமுகம் ஆனால் உண்மையை சொல்லாமல் அப்படியே தயங்கிக்கிட்டே இருக்காரு. அந்த பக்கத்து பார்த்தா பைரவி என்ன தான் சொல்கிறாரு அப்படியே நின்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா உனக்காக பைரவி வந்து இங்கே இருக்காங்க, நீ இந்த மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லலாம் ரொம்ப கோவப்பட்டு அன்னபூர்ணி வந்து ஆறுமுகத்தை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஆனால் ஆறுமுகம் விட்டுருமா, அந்த விஷயத்தை பற்றி பேசாத பேசாதன்னு மட்டும் தான் சொல்கிறாரு. எதுவுமே சொல்லாமல் இருக்காரு. ரொம்ப கோவத்தோட எமோஷனலாக அழுது பேசுகிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் கன்ஃபார்மாக ஆறுமுகம் வந்து நடந்த விஷயத்த பைரவி கிட்ட சொல்ல, அன்னபூர்ணி கிட்ட சொல்ல போகிறாங்க. அப்போ பைரவி அந்த விஷயத்தை கேட்டு நம்மளோட மானம், அதாவது அவங்க அவங்களுக்கு அசிங்கம் வந்துடக்கூடாது, இவ்வளோ தூரம் நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்து மேலே பைரவிக்கு அன்பு ஏற்பட போகுது. அதுதான் அடுத்த ஸ்டோரியாக இருக்கும்னு நினைக்கிறது நினைக்கிறேன். அப்படி நடந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.